Hi everyone, welcome you back. So பணியாளர் தேர்வு செய்யக்கூடிய அந்த முறைகளினுடைய நிலைகள் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு பணியாளரை நம்ம அந்த பணிக்கு தேர்வு செய்ய போகிறோம்னு சொன்னால் பல்வேறு நிலைகளை கடந்து தான் அவங்கள என்ன பண்ணுவோம், நம்ம தேர்வு செய்வோம். அதுதான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். ஸோ இதற்கு முந்தைய வீடியோஸில் நம்ம விண்ணப்பத்தை என்ன பண்ணுறோம், நம்ம அந்த விண்ணப்பதாரர்கிட்ட இருந்து பெற்றுக்கொள்கிறோம். இதில் சில தகவல்கள் வந்து நம்ம கேட்டிருப்போம். அந்த தகவலை ஃபுல்லாகவே அந்த விண்ணப்பதாரர் வழங்கியிருப்பாங்க. ஸோ பெறப்பட்ட விண்ணப்பங்களை எல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம், பரிசீலனை செய்கிறோம். நம்மளுடைய நிறுவனத்தின் அந்த பணிக்கு தகுதியான நபர்களா அப்படிங்கிறத பெற்ற விண்ணப்பங்கள்ல இருந்து என்ன பண்ணுறோம், பரிசீலனை செய்து அதில் தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரரை என்ன பண்ணுறோம், நெக்ஸ்ட்டு நம்ம தேர்வு சோதனைக்காக அழைப்போம். ஸோ தேர்வு சோதனைகளில் வந்து பல்வேறு சோதனைகள் இருக்குது. திறன் சோதனை இருக்குது, ஆளுமை சோதனை இருக்குது. இது எல்லாமே நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இனி நம்ம பார்க்க போகிறது இந்த வீடியோவில் நேர்காணல் நேர்காணல் அதனுடைய வகைகள், உடல் பரிசோதனை, குறிப்பு சரிபார்த்தல், ஒப்புதல், ஃபைனல் செலெக்ஷன், இறுதி தேர்வு, பணி ஒப்பந்தம். இதைத்தான் நம்ம ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ நேர்காணல் அப்படிங்கிறப்பவே நமக்கு தெரியும், நம்ம வந்து இந்த வார்த்தையை வந்து நிறைய டைம் என்ன பண்ணியிருப்போம், கேள்விப்பட்டிருப்போம். இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய உறவினர்கள் சொல்லியிருக்கலாம், அல்லது நிறைய மூவிஸில் நம்ம பார்த்துருக்கலாம் இந்த வார்த்தை. ஸோ இந்த நேர்காணல் அப்படிங்கிற இந்த வேர்டு நமக்கு ஃப்ரெஞ்ச் வேர்டான வயர் அப்படிங்கிற அந்த வேர்டில் இருந்து வந்தது தான். ஃப்ரெஞ்சு வேர்டான வயர் அப்படிங்கிற வேர்டில் இருந்து வந்தது தான் என்னது, நேர்காணல், இன்டர்வியூ. ஓகேவா? ஸோ இதனுடைய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது மற்றவரை காணல் அப்படிங்கிறதா பார்க்குறோம். வயர் அப்படிங்கிற அந்த வார்த்தையினுடைய பொருள் என்ன, மற்றவரை காணல். அதாவது ஸ்காட் அப்படிங்கிறவங்க இந்த நேர்காணலுக்கு ஒரு வரைவிலக்கணம் கொடுக்குறாரு. என்னன்னு சொன்னால், இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையே நிகழும் குறிப்பிட்ட நோக்கத்திற்கான கருத்து பரிமாற்றம், வினாக்களுக்கு விடை பகர்தல் மற்றும் தகவல் தொடர்பாகும் அப்படிங்கிறதா என்ன பண்ணுறாங்க ஸ்காட் அப்படிங்கிறவங்க வரைவிலக்கணம் கொடுக்குறாங்க நேர்காணலுக்கு. இவர் அதில் என்ன சொல்றாரு, இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையே நிகழும், ரெண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நபர்களுக்கு இடையே நிகழக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நோக்கத்திற்கான கருத்து பரிமாற்றம், அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஐடியாஸ், அதாவது தேர்ந்தெடுப்பவர் தேர்ந்தெடுக்கப்படுபவரை கொஸ்டின் கேட்குறாங்க. ஓகேவா? கொஸ்டின் கேட்கும்போது அந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர் அதற்கான பதிலை வழங்குறாரு, அவருடைய ஐடியாவை, கருத்தை வந்து பரிமாற்றம் செய்கிறாரு. அதில் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு விடையை வந்து பகர்றாரு. ஓகேவா? ஸோ அதைத்தான் என்ன சொல்கிறாங்க, நேர்காணல் அப்படிங்கிறதாக குறிப்பிடுறாங்க. ஸோ இதில் வந்து பல்வேறு முறைகள் இருக்குது. அந்த முறைகளை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி தேர்ந்தெடுப்பவர்னா யார், தேர்ந்தெடுக்கப்படுபவர்னா யார் அப்படிங்கிறத ஒன்று புரிஞ்சுப்போம்.
தேர்ந்தெடுப்பவர் அப்படிங்கிறவங்க வேலையை வழங்குபவர், தேர்ந்தெடுக்கப்படுபவர் அப்படிங்கிறவங்க வேலைக்கு சேர்றவங்க. ஓகேவா? ஸோ இதுதான் இந்த ரெண்டு வார்த்தைக்கான பொருள். இதில் பல்வேறு முறைகள் இருக்குது. ஒன்று இணைய வழி நேர்காணல், தொலைபேசி நேர்காணல், ஆழ்ந்த நேர்காணல், காணொலி நேர்காணல், குழு நேர்காணல், உயர்மட்டம். ஸோ இந்த மாதிரி பல்வேறு முறைகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஆரம்ப நேர்காணல். இந்த ஆரம்ப நேர்காணல் அப்படிங்கிறது நம்ம ஆங்கிலத்தில் ப்ரிலிமினரி இன்டர்வியூ அப்படிங்கிறதா சொல்லுவோம். சரியா? இந்த வகையான நேர்காணல் ஏன் நடத்தணும்னு சொன்னால், தகுதியற்ற விண்ணப்பதாரரோட நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறத, அதாவது ஒரு தகுதியற்ற விண்ணப்பதார விண்ணப்பதாரரை நம்ம கூப்பிட்டு அவங்களுக்கு நம்ம இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி கொஸ்டின் கேட்டு அவங்களுக்குன்னு சில செலவு பண்ணி சில டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம என்ன பண்ணுறோம், ஆரம்ப காலகட்டத்திலேயே அந்த விண்ணப்பதாரர்கிட்ட இருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்ட உடனேயே அவங்களுக்கு ப்ரிலிமினரி ஸ்டேஜ் இன்டர்வியூ வச்சு ஆரம்பத்திலேயே அவங்கள தகுதியான நபரா தகுதியற்ற நபரா அப்படிங்கிறத பார்த்து தகுதியற்ற நபர்களை நம்ம என்ன பண்ணுறோம், நீக்கிடுறோம். ஓகேங்களா? இது நம்மளுடைய நேரத்தையும் பணிச்சுமையையும் செலவையும் வந்து குறைக்கக்கூடியதாக இருக்குது. அதுதான் சொல்லியிருக்காங்க, விண்ணப்பதாரரின் குறிப்பிட்ட பணிக்கான பொருத்தப்பாட்டை அறிய ஆரம்ப நேர்காணல் நடத்தப்படுகிறது. இது ஆரம்ப கட்டத்திலேயே தேவையற்ற விண்ணப்பதாரரை, அதாவது பணிக்கான அடிப்படை தகுதிகள் அற்ற விண்ணப்பதாரரை நீக்க நடத்தப்படுகிறது. ஓகேவா? இப்போ நம்ம ஒரு போஸ்ட்டுன்னு பார்க்குறோம். இப்போ அக்கௌண்டன்ட் அப்படிங்கிற ஒரு போஸ்ட், இதுக்கு B Com with Tally two years experience இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய you know qualification, அதற்கான தகுதி அப்படிங்கிறத நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். பட் ஆனால் அந்த பணிக்கு சம்மந்தமே இல்லாமல் ஒரு பிஏ இங்கிலீஷ் படித்தவங்க வராங்க. ஸோ இவங்களுக்கும் அக்கௌண்ட்ஸ்க்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை. ஸோ அவங்கள மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம், அதை வந்து ஆரம்பத்திலேயே பார்த்து நிராகரிச்சிடுறோம். ஓகேங்களா? நீக்கிடுறோம். The next வடிவமைக்கப்பட்ட நேர்காணல். இந்த வடிவமைக்கப்பட்ட நேர்காணல் அப்படிங்கிறது அதாவது ப்ரீ பிளான்டு கொஸ்டின்ஸ் இங்கே இருக்கும். முன்கூட்டியே நம்ம நேர்காணலில் இந்த இன்டர்வியூவில் என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சில கொஸ்டின்ஸை கோர்வே என்ன பண்ணியிருப்பாங்க, எழுதி வச்சுருந்துருப்பாங்க. அப்போ அந்த இன்டர்வியூ அப்போ நேர்காணலின் போது அந்த கொஸ்டின்ஸை மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, அந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர்கிட்ட வந்து கேட்பாங்களே தவிர அதில் இருக்கக்கூடிய வேற எந்த கொஸ்டின்ஸும் என்ன பண்ண மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. இதுதான் வடிவமைக்கப்பட்ட நேர்காணல். என்ன கேட்கணும், எதில் இருந்து கேட்கணும், எப்படி கேட்கணும் அப்படிங்கிறத முன்கூட்டியே என்ன பண்ணியிருப்பாங்க, அந்த கேள்விகளை வந்து தயாரிச்சிருப்பாங்க. இதைத்தான் என்ன சொல்கிறோம், வடிவமைக்கப்பட்ட நேர்காணல் அப்படிங்கிறதாக குறிப்பிடுறோம். இந்த நெக்ஸ்ட்டு வடிவமைக்கப்படாத நேர்காணல், ஜஸ்ட் ஆப்போசிட் டு வடிவமைக்கப்பட்ட நேர்காணலுக்கு ஒரு மாற்று தான் இந்த வடிவமைக்கப்படாத நேர்காணல். இங்கே என்ன பண்ண மாட்டாங்க, எந்த ஒரு கொஸ்டின்ஸும் கேள்விகளுமே முன்கூட்டியே தயாரிக்கப்படுவது கிடையாது, திட்டமிடுறது கிடையாது. அந்த சூழலில் அந்த you know தேர்ந்தெடுப்பவர்களுடைய மனநிலையை பொறுத்து, அந்த அங்கே நிகழக்கூடிய அந்த சூழலை பொறுத்து அப்போ தான் என்ன பண்ணுவாங்க, கொஸ்டின்ஸ் கேள்விகள் வந்து கேட்கப்படுமே தவிர முன்கூட்டி எந்த ஒரு கேள்விகளுமே தயாரித்து வைப்பது இங்கே கிடையாது. ஓகேவா? இது நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். எந்த ஒரு கேள்விகளுமே முன்கூட்டியே இங்கே என்ன பண்ணுறது இல்லை, வடிவமைக்கிறது கிடையாது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் சொன்னால் ஆழ்ந்த நேர்காணல். இந்த ஆழ்ந்த நேர்காணல் அப்படிங்கிறது அந்த நேர்காணலில் தேர்வு செய்வ செய்யப்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு துறை சார்ந்த அறிவு எந்த அளவுக்கு ஆழமாக இருக்குது அப்படிங்கிறத அறிகிறதுக்காகத்தான் இந்த வகையான ஆழ்ந்த நேர்காணல் அப்படிங்கிறது நடத்தப்படுது. ஏன்னு சொன்னால் இப்போ அந்த துறை, இப்போது உதாரணத்துக்கு பார்த்தோம்னா பட்டய கணக்காளர், சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் இருக்காங்க. ஸோ இந்த சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் போஸ்ட்டு ஒரு ஒரு பெரிய நிறுவனமாக இருக்குது. இப்போ லைக் கூகுள் அப்படிங்கிற ஒரு நிறுவனம், இந்த நிறுவனத்தில் போயிட்டு பிகாம் படித்தவங்களெல்லாம் அக்கௌண்டண்ட்டாக போட மாட்டாங்க. ஓகேவா? ஸோ அதற்குன்னு சில குவாலிஃபிகேஷன்ஸ் இருக்கும். அப்போ வந்து ஒரு பட்டய கணக்காளரை என்ன பண்ணுவாங்க, தேர்ந்தெடுக்க போகிறாங்க. ஏன்னா அவ்வளோ பெரிய நிறுவனத்திற்கு வந்து கணக்கு வழக்கு பார்க்கணும் அப்படின்னு சொன்னால் it's not an easy task. அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அதனால வந்து அதற்குண்டு ஒரு ஹை குவாலிஃபிகேஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டு அந்த பட்டய கணக்காளர் என்ன பண்ணுறாங்க, தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அந்த பட்டய கணக்காளருக்கு அந்த கணக்கு வழக்கு சம்மந்தப்பட்ட வரி சம்மந்தப்பட்ட அறிவு எந்த அளவு இருக்குன்னு சொல்லிட்டு ஆழ்ந்து என்ன பண்ணுவாங்க, இன்டர்வியூ பண்ணுவாங்க. ஓகேவா? அவங்க எந்த அளவுக்கு அந்த துறையில் வந்து நிபுணத்துவம் பெற்றிருக்காங்க, அறிவு பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத அந்த நேர்காணல் வந்து என்ன பண்ணுவாங்க, செய்வாங்க. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் உயர்மட்ட குழு நேர்காணல். ஸோ இந்த உயர்மட்ட குழு நேர்காணலில் யூஸ்வலாக இங்கே என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால் பலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு குழுவாக நியமிக்க நேர்காணலுக்கு வந்து ஒரு நிறையா பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, நியமிக்கப்படுவாங்க. ஓகேவா? ஸோ ஒரு நபரை வந்து நேர்காணல் செய்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்க, பல நபர்கள் அடங்கிய ஒரு குழு வந்து அமைக்கப்படும் அந்த நிறுவனத்தில். ஸோ அந்த மாதிரி அமைக்கப்பட்ட குழுவில் யார் இருப்பான்னு சொன்னால் தலைமை பொறுப்பேற்பவர், அதாவது சேர்பர்சன் சொல்கிறோம்ல, ஸோ அந்த தலைமை பொறுப்பேற்பவர், சம்பந்தப்பட்ட துறை நிபுணர்கள், எந்த துறைக்கு வந்து வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களோ, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த அக்கா அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் சந்தையிடுதல் டிபார்ட்மெண்ட்னா சந்தையிடுதலுக்கு உள்ளவங்க, இப்போது ச you know analytical department அதாவது சயின்ஸ் ரிலேட்டடாக அப்படின்னு சொன்னால் அந்த துறை சார்ந்த நிபுணர்கள் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. உளவியல் நிபுணர்கள் இருப்பாங்க, சிறுபான்மையினர் பிரதிநிதிகள் இருப்பாங்க. இது வந்து நம்மளுக்கு பொதுவாக உள்ள கருத்து. அந்த நிறுவனம் வந்து யாரை வேணாலும் என்ன பண்ணிக்கலாம், அந்த பேனலில், அதாவது உயர்மட்ட குழுவில் வந்து செலக்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரியான ஒரு குழு அடங்கிய you know உயர்மட்ட குழு இருக்கும். இந்த உயர்மட்ட குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே அந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர்கிட்ட வந்து பல்வேறு கேள்விகளை எழுப்புவாங்க. ஸோ அந்த கேள்விகள் கேள்விகளுக்கு ஃபுல்லாகவே அவங்க பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுடைய பதில்களை பொறுத்து அந்த குழுவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களுமே அவங்களுக்கு சில மார்க்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? அவங்க எந்த மாதிரி ஆன்சர் பண்ணுறாங்க, எவ்வளோ போல்டாக இது பண்ணுறாங்க, அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது இன்டர்வியூவில், ஸோ இது எல்லாத்தையும் அடிப்படையாக வச்சுட்டு அவங்களுக்கு சில மதிப்பெண்கள் கொடுக்கப்படும். இந்த மதிப்பெண்களின் அடிப்படையில் வந்து பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய எந்த விண்ணப்பதாரர் அதிகமாக ஸ்கோர் பண்ணியிருக்காங்களோ அவங்க தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. ஓகேவா? இது உயர்மட்ட குழு நேர்காணல். இங்கே எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. இது வந்து உனக்கு தெரிஞ்சவன் எனக்கு தெரிஞ்சவன் அப்படிங்கிற எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. ஏன்னா இதில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே உயர்மட்ட குழுவில் வெவ்வேறு நபர்களாக இருக்கிறதுனால இங்கே எந்த ஒரு பாகுபாடுமே இருக்காது. அவங்க பெற்ற மதி மதிப்பெண்களின் அடிப்படையில் மட்டும்தான் அவங்களுக்கு வேலை வழங்கப்படும். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் சொன்னால் மன அழுத்த நேர்காணல், ஸ்ட்ரெஸ் இன்டர்வியூ. மன அழுத்தம் சொன்னால் அவங்களுக்கு மன அழுத்தத்தை தரக்கூடிய கேள்விகள்லாம் கேட்கப்படும். அந்த விண்ணப்பதாரருக்கு என்ன பண்ணுவாங்க, மன அழுத்தம் தரக்கூடிய கேள்விகள்லாம் கேட்கப்படும். அதைத்தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், மன அழுத்த நேர்காணல். ஏன் இவ்வகையான கேள்விகள் கேட்கப்படும், எந்த துறையில் வேலை பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வகையான கேள்விகள் கேட்கப்படும் அப்படிங்கிற பார்க்கும்போது ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒர்க்காக இருக்கும் பாரு. அதாவது மென்டல் ப்ரெஷர் இருக்கக்கூடிய ஒர்க்ஸாக இருக்கும். இப்போ விற்பனை சேல்ஸ்மேன்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, சேல்ஸ் விற்பனை பிரதிநிதிகள், சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ், இவங்க அமலாக்கத்துறை டிஃபென்ஸில் இருக்கக்கூடியவங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் இப்போது ஐஏஎஸ் படிச்சுட்டு வர்றவங்க, ஐஎஃப்எஸ், ஸோ இந்த மாதிரியான ஹையர் பொசிஷனில், ஓகேவா. அப்புறம் வந்து எஸ்எஸ்சியில் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் மூலமாக வந்து அரசின் பல்வேறு உயர்மட்ட அதிகாரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இந்த மாதிரியான மன அழுத்த நேர்காணல் தான் நடத்தப்படும். இங்கே வந்து பல்வேறு கேள்விகள் அவங்கள வந்து இரிட்டேட் பண்ணுற மாதிரி, அவங்க அவங்களோட உணர்ச்சிகளை வந்து தூண்டுற மாதிரியான கேள்விகள்லாம் கேட்கப்படும். ரொம்ப கோபம் வர்ற மாதிரிலாம் கேள்வி கேட்பாங்க. ஓகேவா? உங்களை கோபப்படுத்துறது என்னென்ன விஷயங்கள்ங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அந்த வகையான கேள்விகள்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த மன அழுத்த நேர்காணலில் கேட்பாங்க. அப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்மளுடைய உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறோம், மன அழுத்தத்தை எந்த அளவுக்கு சமாளிக்கிறோம் அப்படிங்கிறதான் இங்கே விஷயம். ஓகேவா? ஸோ இதுதான் என்னது, மன அழுத்த நேர்காணல். The next தொலைபேசி நேர்காணல். இங்கே தொலைபேசி நேர்காணல் அப்படிங்கிறது ரொம்பவே சிம்பிள் தான். இப்போ விண்ணப்பதாரருக்கும் அந்த நிறுவனம் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கும் ரொம்பவே ஒரு தொ தூரம் அப்படின்னு வச்சுக்கலாமே. அப்போ வந்துட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். ஸோ அவங்கள வந்து வ வர வச்சு நம்ம அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி டைம் ஸ்பெண்ட் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணுறதை விட நம்ம என்ன பண்ணிடலாம், ஃபோன் பண்ணி ஜஸ்ட்டு கேட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த நிறுவனம் அந்த விண்ணப்பதாரரை தொலைபேசி மூலமாக தொடர்பு கொண்டு என்னென்ன விவரங்கள் அப்படிங்கிறத வந்து கேட்டு அறிஞ்சு அவங்கள வந்து நெக்ஸ்ட் அடுத்த லெவலுக்கு கொண்டு போவாங்க. இதுதான் தொலைபேசி நேர்காணல். தென் அதற்கு பிறகு பார்த்தோம் சொன்னால் இணைய வழி நேர்காணல். ஸோ இணைய வழி நேர்காணல் அப்படிங்கிறப்போ இப்போ நம்ம எல்லாருக்குமே தெரியும், இப்போது இந்த ஒரு நவீன காலத்தில் வந்து தகவல் தொடர் தொடர்புத்துறையினுடைய வளர்ச்சி அப்படிங்கிற தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் இருக்குது. எல்லாருமே சோசியல் மீடியாவில் சமூக வலைத்தளத்தில் வந்து கனெக்டடாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இல்லாமல் பல்வேறு வலைத்தளங்களை நம்ம பயன்படுத்தக்கூடியதில் வல்லுநர்களாகவும் இருக்கும். ஸோ அதனால் இணைய வழி மூலமாக என்ன பண்ணுறாங்க, நேர்காணல் நடத்துகிறாங்க. ஓகேவா? இணைய வழி மூலமாக என்ன பண்ணுறாங்க, நேர்காணல் நடத்துகிறாங்க. ஸோ இதனால் என்ன நடக்குதுன்னு சொன்னால் இந்த உரையாடல் மூலமாக நம்மளுடைய பணமும் சேவ் ஆகும். நம்ம ட்ராவல் பண்ணி போய் ஒரு இடத்துக்கு இது பண்ணி இன்னொருத்தவங்களை வர வச்சு அவங்களுக்கு அந்த கன்வீனியன்ஸ் கொடுக்குறது, டைம் வேஸ்ட் ப டைம் அலோகேட் பண்ணுறது, நம்மளுடைய உழைப்பு, ஸோ இது எல்லாமே வந்து இந்த இந்த இணைய வழி நேர்காணல்னால மிச்சமாகுது. இது வந்து எப்படி சார் மிச்சமாகுது, இந்த தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இது வந்து நம்ம பக்கத்தில் இருக்கக்கூடிய நிறுவனத்தை வந்து பார்க்கக்கூடாது. ரொம்ப தொலைவில் இருக்குது. இப்போ ஒரு நாடு விட்டு நாடு இருக்குது, மாநிலம் விட்டு மாநிலம் இருக்குது. அப்படிங்கிறப்ப நம்ம அங்கே போகணும், போய் தான் அந்த நேர்காணலை வந்து நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளுக்கு எவ்வளோ செலவு பிடிக்கும்? ஸோ பார்த்தீங்களா? அப்போ இதை ஃபுல்லாகவே ஓவர் கம் பண்ணுறதுக்கு தான், சமாளிக்கிறதுக்கு தான் இந்த இணையவழி நேர்காணல் அப்படிங்கிறது ஒரு you know ஒரு வகையான நேர்காணலாக அமையப்பெற்றிருக்கு இந்த ஒரு தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் காலகட்டத்தில். இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் குழு நேர்காணல். இந்த குழு நேர்காணல் அப்படிங்கிறது எதுக்காக வந்து இதை இது பண்ணாங்கன்னு சொன்னால் நம்மளுடைய நேரத்தையும் பணத்தையும் வந்து மிச்சப்படுத்துறதுக்காகத்தான். இந்த குழு நேர்காணலில் என்ன நடக்கும்னு சொன்னால் ஒரு விண்ணப்பதாரர் இருக்க மாட்டார், ஒன்றுக்கு மேற்பட்ட விண்ணப்பதாரர்கள் இருப்பாங்க. இந்த விண்ணப்பதாரர்கிட்ட எல்லாமே அந்த தேர்வு செய்பவர் என்ன பண்ணுவார்னா ஒரு கேள்வி கேட்பார். அப்போ கேள்வியை கேட்கும்போது அவங்களில் இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னா அந்த பத்து பேர்ட்ட ஒரு கேள்வி கேட்கும்போது அதற்கு யார் ஆன்சர் பண்ணுறாங்களோ ஸோ அந்த வகையில் அவங்கள தேர்ந்தெடுக்கிறது தான் என்னது குழு நேர்காணல். ஒரு குழுவாக ஒரு குரூப்பான ப பர்சன்ஸை வந்து அந்த விண்ணப்பதாரரை வச்சுட்டு அவங்கள ஒரு கொஸ்டின் கேட்கும்போது அவங்கள யார் அது நல்ல பதில் சொல்கிறாங்களோ அவங்கள தேர்ந்தெடுக்கிறதா என்னது இந்த குழு நேர்காணல். ஏன் இது ஏன் இந்த வகையில் கடைபிடிக்கிறாங்கன்னு சொன்னால் இதுதான் வந்து ஒருத்தவங்களுடைய அந்த ஒரு ஹெசிடேஷன், தயக்கம் அப்படிங்கிறது இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். எவ்வளோ போல்டாக பேசுகிறாங்க, எப்படி அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொருத்தவங்களுக்கும் நம்ம தனித்தனியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதை விட மொத்தமாக எல்லாரையும் ஒன்றா வச்சுட்டு ஒரு கொஸ்டினை கேட்கும்போது அதில் யார் நல்லா நாலேஜபிளாக இருக்காங்களோ அவங்கள பார்த்து என்ன பண்ண முடியும், தேர்ந்தெடுக்க முடியும். அப்போ இதுவும் அப்போ குழு நேர்காணலும் உயர்மட்ட குழு நேர்காணலும் ஒன்றா சார் அப்படின்னு கேட்டால் டெஃபினட்டாக ஒன்றும் இல்லை. இங்கே என்ன பண்ணுவாங்க, அந்த கம்பெனியின் சார்பாக அந்த தேர்ந்தெடுக்கப்படுபவர் வந்து பல பல நபர்கள் இருப்பாங்க, ஓகேவா? ஆனால் குழு நேர்காணலில் விண்ணப்பதாரர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, ஒன்றுக்கு மேற்பட்ட நபர்கள் இருப்பாங்க. இங்கே உயர்மட்ட குழு அமைக்கப்படும், இங்கே அந்த பணியாளர்கள் வந்து குழுக்களாக இருப்பாங்க. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம் சொன்னால் காணொளி கலந்துரை கலந்துரையாடல் வழி நேர்காணல், அதாவது conference, video conferencing hall interview, சரிங்களா? வீடியோ கான்ஃபரன்ஸ்னால் என்னென்னு சரி, கான்ஃபரன்ஸ்னாவே முதல்ல நமக்கு என்னென்னு தெரியும். ஒன்றுக்கு மேற்பட்ட இரண்டிற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கலந்துரையாடுறது என்னது கான்ஃபரன்ஸ். ஸோ காணொலி கான்ஃபரன்ஸ்னு சொன்னோம், அதாவது வீடியோ கான்ஃபரன்ஸ்னு சொன்னோம்.
நம்ம வீடியோ மூலமாக ஒன்று இரண்டிற்கு மேற்பட்ட நபர்கள் வந்து கல கலந்துரையாடுறது. இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, இது ஒரு வகையான காணொளி காட்சி நேர்காணல். விண்ணப்பதாரரிடமிருந்து நேரடியான கார கார காணொளி காட்சி உரையாடல் மூலம் நேர்காணல் செய்யப்படுகிறது. பல்வேறு புவியியல் நிலப்பரப்பில் வெவ்வேறு இடங்களில் உள்ளவர்கள் நிறுமத்தை காணொளி வாயிலாக தொடர்பு கொள்கின்றனர். இவ்வகையான நேர்காணல் முறையில் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட முனைகளில் இருந்து காணொளி மூலம் நேர்காணல் செய்யப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ பல்வேறு இடத்துல இருக்கக்கூடிய அந்த நிறுவனத்தின் உறுப்பினர்கள் என்ன பண்ணுவாங்க, இந்த காணொளி கலந்துரையாடல் மூலம் அந்த விண்ணப்பதாரரை வந்து இன்டர்வியூ செய்வாங்க. ஓகேவா? இப்போ இந்த கொரோனா டைம்லலாம் இந்த மாதிரி தான் இன்டர்வியூ நடக்கும். ஏன்னா வந்து யாருமே ஒர்க் பண்ணலை அப்படிங்கிறப்போ, ஐ மீன் அந்த ஒர்க்கிங் பிளேஸுக்கு வரல, எல்லாரும் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிற இருந்த சுச்சுவேஷனில் ஆள் எடுக்கும் போதெல்லாம் ஆக்சுவலாக ஆள் வந்து எடுக்கிறது கம்மி. பட் ஆனால் ஒரு சில நிறுவனங்களில் வந்து ஆள் எடுத்தாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த மாதிரி வீடியோ கான்ஃபரன்சிங் இன்டர்வியூ தான் மோஸ்ட்லி வந்து எல்லோரும் அப்ரோச் பண்ணுது. ஓகே, இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னு சொன்னால், சரி நம்ம நேர்காணல் வச்சு அந்த நபரை தேர்ந்தெடுத்துட்டோம். இந்த நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்னு சொன்னால், உடல் தகுதி தேர்வு அல்லது மருத்துவ பரிச பரிசோதனை அப்படிங்கிறதா பார்க்குறோம், ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன். ஸோ வந்து இந்த மருத்துவ பரிசோதனை, அதாவது உடற்தகுதி தேர்வு அப்படிங்கிறது எல்லா பணிகளுக்குமே வந்து இது பொருந்தாது. ஓகேங்களா? சில பணிகளுக்கு வந்து இது ஒரு முக்கியமானதாக இருக்கும். எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்போ போலீஸ் செலெக்ஷன், ஐபிஎஸ்ஸு, ஓகேவா, ஐஎஃப்எஸ். ஸோ இந்த மாதிரியான துறைகளுக்கு ஃபுல்லாகவே இந்த மருத்துவ பரி பரிசோதனை அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு முக்கியமானதாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க உடல் ஆரோக்கியத்தோடு இருந்தால் மட்டும்தான், அந்த உடல் தகுதி பெற்றால் மட்டும்தான் அவங்களால என்ன பண்ண முடியும், திறன்பட பணியாற்ற முடியும். அப்படிங்கிறதுக்காக இந்த மருத்துவ பரிசோதனை அப்படிங்கிறது மிகவும் முக்கியமானதாக, இன்றியமையாததாக கருதப்படுது கருதப்பட்டது. ஓகேங்களா? ஸோ இந்த இந்த இதனுடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு பார்க்கும்போது அதற்கான வேலை செய்யக்கூடிய அந்த தகுதி உடையவரா அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக. ரெண்டாவது விஷயம் வந்து அந்த நிறுவனத்தில் பணியமற்ற பணியாற்றக்கூடிய அந்த பணியாளர் அவங்க வந்து பணியா பணி பணியமர்த்தியாச்சு, அவங்களால வந்து மற்ற பணியாளருக்கு எந்த ஒரு தொற்றும் ஏற்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாங்க, மருத்துவ பரிசோதனை செய்கிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் சப்போஸ் அவங்கள வந்து நெக்ஸ்ட்டு நம்ம பணிக்கு அமர்த்திட்டோம், அவங்களுக்கான மெடிக்கல், இப்போது கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடியவங்களுக்குலாம் மெடிக்கல் செலவை ஃபுல்லாகவே கம்பெனி ஏற்றிக்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இவங்க வந்து நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அல்லது வந்து ரொம்பவே முடியாமல் இருக்காங்க, அப்போ இவங்களுக்காக செலவு பண்ண வேண்டியதும் என்னதான் இருக்குது, அதிகமாக இருக்குது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மருத்துவ பரிசோதனை அப்படிங்கிறதையும் இந்த பணியாளர் தேர்வில் வந்து ஒரு முக்கியமானதாக வச்சுருக்காங்க. ஓகேவா? இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தோம் சொன்னால் இந்த மருத்துவ பரிசோதனை எல்லாமே முடிஞ்சு அதுலேயும் சக்ஸஸ் ஆயாச்சு. இந்த நெக்ஸ்ட் என்ன செய்வாங்கன்னா, தேர்வு செய்யப்பட்டவர் குறித்த தகவல் வினவி வினவல் தான். ஓகேங்களா?
ரெஃபரன்ஸ் செக்கு தான் இதில் சீக்கிட்டு போட்டிருக்கு. ஆக்சுவலாக ரெஃபரன்ஸ் செக் வினவல், தகவல் வினவல். ஸோ நம்ம தேர்வு செஞ்சிட்டோம், இவங்க வந்து குறிப்பிட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மைதானா, நம்பக்கூடிய விஷயங்கள் தானா அப்படிங்கிறத நம்ம என்ன பண்ணுறோம், ஒன்ஸு செக் பண்ணுறோம். ஸோ இந்த செக் பண்ணுறதுக்காக என்ன செய்கிறோம்னா, அவங்க ஏற்கனவே வேலை பார்த்த நிறுவனத்தில் ஃபோன் நம்பரோ அல்லது வந்து அந்த நிறுவனத்தினுடைய இமெயிலோ, ஸோ இந்த மாதிரியான அட்ரஸ் கிடைக்கிது, அல்லது அவங்க கல்வி பயின்ற இடத்தினுடைய you know phone number கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அவங்கள்ட்ட கால் பண்ணி இவங்களுடைய நடத்தை எப்படி, இவங்க எப்படி வந்து டிசிப்ளினாக ஒழுங்கு இருக்காங்களா, இவங்களுடைய பண்பு என்ன, ரொம்ப கோவப்பட்டு இது பண்ணுற நடக்கக்கூடிய பண்புடையவரா, ரொம்பவே சாந்தமானவரா, ஸோ இந்த தகவலை ஃபுல்லாகவே என்ன பண்ணுவாங்க, கேட்டுப்பாங்க. ஓகேவா? ஸோ கேட்டு இதன் அடிப்படையில் வந்து அவங்கள வந்து தேர்ந்தெடுக்கிறது. ஓகேவா? ஸோ இதெல்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம். இந்த நெக்ஸ்ட் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் உயர்மட்ட மேலாண்மையின் ஒப்புதல் பெறுவாங்க. அதாவது ஹையர் அத்தாரிட்டி கிட்டே இருந்து என்ன பண்ணுவாங்க, இந்த மாதிரி நாங்கள் இவ்வளோ பேரை வந்து தேர்ந்தெடுத்திருக்கோம் இந்த பணிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு உயர்மட்ட மேலாண்மையினுடைய ஒப்புதல் பெறுவாங்க. அந்த தலைவர் அல்லது இன்னும் அந்த தேர்வு குழுவினுடைய தலைவராக இருக்கலாம், அல்லது மனிதவள இயக்குனராக இருக்கலாம், மனிதவள மேலாண் மேலாளர் அல்லது இயக்குனராக இருக்கலாம், முதன்மை செயலாளராக இருக்கலாம். இவங்க தான் வந்து அந்த உயர்மட்ட மேலாண்மையில் இருக்கக்கூடிய நபர்கள். இவங்க கிட்ட நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு ஒப்புதல் வாங்குறோம். இந்த மாதிரி நாங்கள் இந்த பணிக்கு வந்து இவ்வளோ நபர்களை தேர்ந்தெடுத்திருக்கோம், இவங்களுக்கு இந்த இந்த தகுதிகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுறோம், அனுப்பி வைக்கிறோம் ஒப்புதலுக்காக. அவங்களும் பார்த்துட்டு என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே இந்த பணிக்கு இவங்க தகுதியான நபர்கள் இனி இவங்களை என்ன பண்ணுங்க, நம்ம இறுதி நேர்காணலுக்கு வர வைங்க அப்படின்னு சொல்லிட்டு இறுதி நேர்காணலுக்கு அழைப்பாங்க. ஸோ இறுதி நிலை தேர்ந்தெடுத்தல், ஃபைனல் செலெக்ஷன். இறுதி நேர்காணலுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்கள்ட்ட என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் அவங்களுடைய செயல்முறைகள் என்ன, ஓகேவா, அந்த நிறுவனத்தில் வந்து என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் விதிகள் இருக்குது, ஒழுங்குமுறைகள் இருக்குது, அவங்களுடைய கல்ச்சர், அந்த நிறுவனத்திற்குன்னு சில கலாச்சாரம் இருக்கும்ல, ஸோ அது எப்படி வந்து அவங்க ஆடை அடையணும், யூனிஃபார்ம் போடணுமா, இல்லை அன்யூனிஃபார்மில் வந்தால் ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் வரணுமா, கேஷுவலில் வரலாமா, என்னென்ன வசதிகள் அவங்க வழங்குறாங்க, இது எல்லா டீட்டெயில்ஸுமே இறுதிநிலை தேர்ந்தெடுத்தது தான் வரும். ஓகேவா? அதே மாதிரி அந்த பணியாளருக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த இறுதிநிலை தேர்ந்தெடுத்தலில் அவங்க கேட்டு அதற்கான விளக்கத்தை வந்து என்ன பண்ணலாம், பெற்றுக்கொள்ளலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னா பணி ஒப்பந்தம், கான்ட்ராக்ட் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம இந்த பணிக்கு தேர்ந்தெடுத்துட்டாங்க, அப்புறம் வந்து அங்கே என்ன நடக்கும்னு சொன்னால் அந்த நிறுவனத்தினுடைய விதிமுறைப்படி ஒப்பந்தம் போட சொன்னாங்க. இது வந்து ஆக்சுவலாக இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த நடைமுறைங்கிறது எல்லா நிறுவனத்துலையும் ஃபாலோ பண்ணுறது கிடையாது. சில நிறுவனங்கள் வெவ்வேறு மாதிரி ஃபாலோ பண்ணலாம். பட் ஆனால் பொதுவாக இந்த மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? யூஸ்வலாக வழக்கமாக வந்து இந்த மாதிரிலாம் பின்பற்றப்படுது அப்படிங்கிறதுக்காக தான் என்ன பண்ணுறாங்க, இந்த நடைமுறைகள் வந்து நமக்கு, இந்த நிலைகள் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. பட் ஆனால் எல்லா நிறுவனமும் இதை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஆனால் பல்வேறு நிறுவனங்கள் இதை என்ன பண்ணிட்டு வராங்க, ஃபாலோ பண்ணிட்டு வராங்க. நெக்ஸ்ட்டு பணி ஒப்பந்தம்.
ஸோ இந்த பணி ஒப்பந்தத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் போடுவாங்க. இந்த மாதிரி இத்தனை வருஷம் நீங்கள் வேலை பார்க்கணும், ஸோ உங்களுக்கு இந்த வேலை, உங்களுடைய டியூட்டி, கடமைகள், உங்களுடைய பொறுப்புகள் இவ்வளவு, உங்களுக்கு நாங்கள் இவ்வளோ சம்பளம் கொடுக்குறோம், உங்களுடைய படிகள் இவ்வளவு, ஸோ உங்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை இவ்வளோ நாங்கள் சம்பளத்தை உயர்த்துவோம், அல்லது நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய உங்களுடைய வேலையின் தரத்தை பொறுத்து நாங்கள் பணிகள் உங்களுக்கு உய- சம்பளத்தை வந்து உயர்த்துவோம், ஸோ உங்களுக்கு இவ்வளோ நேரம் வேலை இருக்கும், எட்டு மணி நேரம் வேலை, பத்து மணி நேரம் வேலை, அதுக்கு மேலே உங்களுக்கு ஓடி ஓவர் டைம் இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதற்கான இது, பணி விதிகள், குறைத்தீர் நடைமுறைகள் என்ன, ஒழுங்கு நடைமுறைகள் என்ன, சப்போஸ் அவங்களுக்கு ஏதாவது வந்து குறை ஏற்படுது அப்படின்னு சொன்னால் அதற்கான நடைமுறைகள் என்ன, இந்த எல்லா விஷயங்களுமே அந்த ஒப்பந்தத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, டிஃப்ர டீட்டெயிலாக வந்து எழுதியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ இந்த பணி ஒப்பந்தம் வந்து ஃபைனலாக இருக்கும். அதுக்கப்புறம் அந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர், தேர்வு செய்யப்பட்ட நபர் வந்து பணியை தொடங்குவாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம பார்த்தோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். திருப்பி ஒன்று நான் சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, பணியாளரை தேர்வு செய்யும்போது விண்ணப்பங்களை பெறுவாங்க. இந்த விண்ணப்பம் நிறைய விண்ணப்பம் வரும். அதில் வந்து ஒரு குறிப்பிட்ட விண்ணப்பங்களை மட்டும் என்ன பண்ணுவாங்க, பரிசீலனை செய்து, அதாவது தகுதியின் அடிப்படையில் வந்து பரிசீலனை செய்து எடுப்பாங்க. தேர்வு சோதனை நடக்கும். அவங்களுடைய திறனையும் அவங்களுடைய ஆளுமை திறனையும் வந்து பரிசோதிக்கும் விதமாக தேர்வு சோதனைகள் நடக்கும். இதன் பின்னர் அவங்க வந்து அதில் வெற்றி பெற்றாங்கன்னு சொன்னால் நேர்காணலுக்கு அழைக்கப்படுவாங்க. நேர்காணலில் வந்து பல்வேறு நேர்காணல் முறைகள் இருக்குது. இதுவும் வந்து நிறுவனத்தின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய தேவைகளை பொறுத்து மாறுபடும். ஸோ இதுலேயும் நேர்காணலில் வெற்றி பெற்ற பிறகு அவங்க உடல் பரிசோதனைக்காக, மருத்துவ பரிசோதனைக்காக அழைக்கப்படுவாங்க. மருத்துவ பரிசோதனையும் வெற்றி பெற்ற பிறகு குறிப்பு சரிபார்த்தல். ஸோ குறிப்பும் சரிபார்த்த பிறகு உயர்மட்ட குழுவினுடைய ஒப்புதல் பெறப்படும். பெற்ற பிறகு இறுதி தேர்வுக்கு அழைக்கப்படுவாங்க. இறுதி தேர்விலையும் அவங்க வந்து சரியாக வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட ஒரு பணி ஒப்பந்தம் போடப்படும். இந்த பணி ஒப்பந்தத்திற்கு பிறகு அவங்க என்ன பண்ணலாம், பணிகளை தொடரலாம். அந்த பணியாளர் தேர்வு செய்யப்பட்டு விடுவார். ஓகேவா? தென் அதற்கு பிறகு பார்த்தோம் சொன்னால் நெக்ஸ்ட்டு இந்த பணியாளர் தேர்ந்தெடுக்கும் நடைமுறைகளை தீர்மானிக்கும் காரணிகள். எப்படி ஒரு நிறுவனம் வந்து பணியாளரை தேர்ந்தெடுக்கிறாங்க, அந்த நடைமுறைகளை இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா நடைமுறைகள். இந்த நடைமுறைகளை தீர்மானிக்கக்கூடிய காரணிகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இந்த நடைமுறைகள் எல்லாமே எல்லா நிறுவனங்களுக்கும் பொருத்தமானது கிடையாது. நிறுவனத்தின் தன்மையை பொறுத்து மாறுபடும். ஓகேங்களா? அவங்களுடைய விருப்பத்தை பொறுத்து மாறுபடும் அப்படிங்கிறத முன்னாடியே சொல்லிட்டேன். ஸோ வந்து அதை ஃபுல்லாகவே தீர்மானிக்கக்கூடிய, அதாவது இப்போ நம்ம பார்த்த நடைமுறைகளில் எந்தெந்த நடைமுறைகளை நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய காரணிகளை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னு சொன்னால் பணியின் தன்மை. பணியின் தன்மைன்னு சொன்னால் இப்போ நார்மலாக ஒரு ஸ்வீப்பர் இருக்காங்க, ஒரு ஒரு துப்புரவு பணியாளர் இருக்காங்க. அவங்கள தேர்ந்தெடுக்கிறதுக்கும் ஒரு நிறுவனத்தின் மேலாளரை தேர்ந்தெடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஸோ வந்து அந்த பணியின் தன்மையை பொறுத்து தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த முறை, செயல்முறை அப்படிங்கிறது மாறுபடும், வேறுபடுது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகேவா? ஸோ வந்து இப்போ ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய காவல் பணியாளருக்கு அந்த வேலைக்கு நம்ம தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம ஃபிசிக்கல் எக்ஸாமினேஷன், அதாவது மெடிக்கல் எக்ஸாமினேஷன் மருத்துவ பரிசோதனை அப்படிங்கிறது இருக்கும். அப்புறம் அவங்க ஃபிசிக்கலி ஃபிட்டாக இருக்கணும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. இதுவே ஒரு பேங்க்கில் இருக்கக்கூடிய ஒரு முதன்மை அதிகாரி அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு இதெல்லாம் வைப்பாங்களா? வைக்க மாட்டாங்க. அப்போ அந்த பணியின் தன்மையை பொறுத்து என்ன பண்ணுது, இந்த பணியாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த செயல்முறை அப்படிங்கிறது மாறுபடுது. இந்த நெக்ஸ்ட்டு விண்ணப்பதாரர்களின் எண்ணிக்கை. அதாவது எத்தனை விண் நான் ஒரு விளம்பரப்படுத்திட்டு என்னுடைய நிறுவனத்தில் இந்த மாதிரி இந்த வேலைக்கு ஆள் தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எத்தனை விண்ணப்பதாரர்கள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க, அவங்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இப்போ நிறைய விண்ணப்பதாரர்கள் விண்ணப்பிக்கிறாங்கன்னு சொன்னால் அந்த விண்ணப்பத்தை நம்ம என்ன பண்ணுறோம், பரிசீலனை செய்வது அப்படிங்கிறது இங்கே ஒரு பணியாக வந்துடுது. ஓகேவா? இப்போ குறைந்த விண்ணப்பதாரர் அப்படின்னு சொன்னால் நான் அந்த ப விண்ணப்ப பரிசீலனை அப்படிங்கிறத நான் செய்ய வேண்டியதில்லை. அந்த கொஞ்சம் பேரையும் கூப்பிட்டு வச்சு அவங்களை எல்லாரையும் இன்டர்வியூ பண்ணி கூட நான் என்ன பண்ணிடலாம், சொல்லிடலாம். அப்போ இந்த விண்ணப்பதாரரின் எண்ணிக்கையை பொறுத்து இந்த ச தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த செயல்முறை அப்படிங்கிறது நீளமாக இருக்கலாமா அல்லது குறைவாக முடிச்சிடலாமா அப்படிங்கிறதும் இருக்குது. இந்த நெக்ஸ்ட் பார்த்தோம்னா தேர்ந்தெடுத்தல் கொள்கை. ஸோ இந்த கொள்கை அப்படிங்கிறது தேர்ந்தெடுத்தனுடைய செயல்முறையோடு ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடையது அப்படிங்கிறதா பார்க்குறோம். அதாவது தேர்ந்தெடுத்தல் கொள்கையும் தேர்ந்தெடுத்த செயல்முறையும் ரெண்டுமே ஒன்று தான் அப்படிங்கிறது, அதாவது ஒன்றோடு ஒன்று நெருங்கிய தொடர்புடைய இன்டர் ரிலேட்டட் அப்படிங்கிறதா சொல்லுவோம். சரியா? கிட்டத்தட்ட ரெண்டும் ஒன்று அப்படிங்கிற மாதிரி, பட் ஆனால் ரெண்டும் ஒன்று இல்லை, கிட்டத்தட்ட ஒன்று. ஓகே, ஸோ தேர்ந்தெடுத்தல் கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடியது, இப்போ என்னுடைய நிறுவனத்தில் வந்து என்கிட்ட நல்ல ஒரு காசு பணம் இருக்குது, ஓகேவா? அப்போ வந்து நான் என்ன பண்ணுறேன், பல்வேறு படிநிலைகளை புகுத்துறேன். ஓகே, நான் என்ன பண்ணுறேன், என்னோட நிறுவனத்தினுடைய கொள்கை இதுதான்ப்பா, சீக்கிரம் என்னுடைய நிறுவனத்தை நான் என்ன பண்ணிட மாட்டேன், தேர்ந்தெடுத்துற மாட்டேன். இப்போ கூகுள் அப்படின்னு சொன்னால் அந்த கூகுள் நிறுவனத்துக்குள்ள நுழைவது ரொம்ப ஈஸியான காரியம் இல்லை. ஓகேங்களா? ஸோ அதற்குன்னு சில ப்ரொசீஜர்ஸ் இருக்குது, சில தீர்வுகளை நம்ம இது பண்ணணும், அதுக்கப்புறம் தான் பாஸ் பண்ணி போவோம். அதே மாதிரி கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ், இப்போது தமிழ்நாட்டில் லெவலில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் அப்படிங்கிறப்போ அதுக்கு சில படிநிலைகள் இருக்குது, அவங்களுக்குன்னு சில கொள்கைகள் இருக்குது. அதே வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் லெவலில் போகும்போது ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் நடத்துவாங்க. அங்கே வந்து ப்ரிலிமினரி டெஸ்ட்டு, டயர் ஒன்று, tier two, tier three, so இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது அவங்களுடைய கொள்கை. ஸோ அவங்களுடைய கொள்கையை பொறுத்து சிம்பிளாக முடிச்சிடலாமா அல்லது ஜவ்வு மாதிரி இழுத்து முடிக்கலாமா அப்படிங்கிறதும் இருக்கும். ஓகே, இந்த நெக்ஸ்ட்டு செலவு காரணி திட்டம். செலவு காரணி திட்டம் சொன்னால் உங்களால் செலவழிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் எவ்வளோ பெருசாக வேணாலும் நீங்கள் பணியாளரை தேர்ந்தெடுக்கலாம். அந்த செயல்முறையை ரொம்ப லென்த்தியாக கொண்டு போகலாம். இல்லை உன்னால் வந்து இப்போ ஒரு பணியாளர் அவருக்கு சம்பளம் கொடுக்குறதே பெருசு, அவரை தேர்ந்தெடுக்க வேற நான் காசை செலவு பண்ணணுமா அப்படின்னு நினச்சின்னு வச்சுக்கோவேன், சிம்பிளாக வந்து உன்னுடைய அந்த செலெக்ஷன் ப்ராசஸை வந்து ரொம்ப சிம்பிளாக முடிச்சுக்கோ. அவ்வளோதான் என்னது இந்த செலவு காரணி திட்டம். ஸோ இதுவும் வந்து நம்மளை என்ன பண்ணுது, நம்ம எந்த முறையை தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிறத, எந்த நடைமுறையை பின்பற்றலாம் அப்படிங்கிறத தீர்மானிக்குது. உன்னால் செலவு பண்ண முடியல அப்படின்னு சொன்னால் நான் விண்ணப்பம் கொடுக்க மாட்டேன், விண்ணப்ப பரிசீலனை செய்ய மாட்டேன், அவனுக்கு எந்த ஒரு என்ன சொல்கிறது, எந்த ஒரு தேர்வு சோதனையுமே வைக்க மாட்டேன். டைரெக்டாக நேர்காணல் முடிச்சுட்டு ஓகே ஆன்சர் பண்ணு, ஃபேஸ் டு ஃபேஸ் நீ இரு நான் இருக்கிறேன், கொஸ்டின் கேட்குறேன் ஆன்சர் பண்ணு, நான் சம்பளம் இவ்வளோன்னு சொல்கிறேன், ஒத்து வந்தால் ஓகே, இல்லைன்னா போயிட்டே இரு அப்படிங்கிற மாதிரி நான் என்ன பண்ணுறேன், சிம்பிளாக முடிச்சிடுறேன். இல்லை என்கிட்ட வந்து நான் நிதி என்கிட்ட நல்லா இருக்கேன், என்னுடைய நிறுவனம் பெரிய நிறுவனம் அப்படின்னு சொன்னால் நீ ஒன் பை ஒன்னாக அவனை பார்க்குறதுக்குலாம் பல்வேறு நிலைகளை கடந்து வந்து பார்க்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா செலவு பண்ணி என்ன பண்ணிக்கோ, இன்டர்வியூ வந்து பெருசாக வச்சுக்கோ. ஓகே, இது வந்து ஒரு காரணி. இந்த நெக்ஸ்ட்டு பார்த்தோம்னு சொன்னால் கல்வி தகுதி, கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் வெளிப்பாடு நிலை. ஸோ வந்து இப்போ நம்ம நார்மலாக வந்து ஒரு சாதாரண வேலைக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, பல்வேறு நபர்கள் வந்து விண்ணப்பிப்பாங்க. அப்போ அந்த பல்வேறு நபர்கள்கிட்டையும் நம்ம என்ன பண்ணுறோம், விண்ணப்பங்களை பெறுறோம். பெற்று அதில் வந்து நம்ம பரிசீலனை செய்து அவங்க எல்லாரையும் நம்ம அதுக்குன்னு டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுக்கப்புறம் அவங்கள வந்து ஃபில்டர் பண்ணுறது ரொம்பவே நம்ம கஷ்டம். ஓகேவா? அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், விண்ணப்பத்தை பெறுவோம், தென் விண்ணப்பத்தை பரிசீலனை செய்வோம். ஸோ தேர்வு அப்படிங்கிறது அவங்களுக்கு பொருத்தமானதாக இருந்தால் தேர்வு நடத்துவோம், இல்லைன்னு சொன்னால் இல்லை. ஓகே, இதுவே வந்து ஒரு குறிப்பிட்ட பணிக்கு உதாரணம் சொன்னால் ஒரு பொருளாளர் அல்லது வந்து ஒரு தலைமை நிர்வாக அதிகாரி, ஒரு விஞ்ஞானி அப்படிங்கிறப்போ எல்லாருமே என்ன பண்ண மாட்டாங்க, விண்ணப்பிக்க மாட்டாங்க. அதுக்குன்னு சில தகுதி இருக்கக்கூடிய நபர்கள் மட்டும்தான் என்ன பண்ணுவாங்க, விண்ணப்பிப்பாங்க. ஸோ அவங்கள வந்து நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய செயல்முறை அப்படிங்கிறது ரொம்ப சிம்பிளாக முடிஞ்சிடும். ஏன்னா கொஞ்சம் பேர் தான் விண்ணப்பிப்பான். அப்போ அவனை வச்சு நான் என்ன பண்ணிடுவேன், அதை செஞ்சு முடிச்சிடுவேன். ஸோ இதுதான் வந்து கல்வி தகுதி, அனுபவம் மற்றும் வெளிப்பாட்டு நிலையில் நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த நடைமுறையை வந்து தீர்மானிக்கக்கூடிய காரணிகளாக இருக்குது. ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஏதாவது புரியல அப்படின்னு சொன்னால் கமெண்டில் லீவ் பண்ணுங்கள் அல்லது குரூப்பில் கேளுங்க. Thank you so much for வாட்சிங்.